வரைக்கும் டிஃபன் பாக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இவங்களோட வாக்குறுதி எல்லாமே காத்துல பறக்க விடக்கூடிய விஷயமா இருக்கு எதுவுமே நீங்க டிஃபன் போடுறேன்னு சொன்னீங்க இத்தனை ஏன் போடல யார் கேட்கறது அப்ப என்ன வேணா சொல்லுவீங்க இந்த ஜனங்கிட்ட நீங்க போராட்டம் நீர்த்து போகணும்னா அவன் உன்னை கேள்வி எழுப்பக்கூடாதுன்னா வீடு தருவேன் நீங்க காசு தருவேன்னு சொல்லுவீங்க ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் நாங்க மண்டலம் ஐந்து ஆறு சார்பாக உடைப்புரிமை சார்பாக வேண்டுகோள் ஐந்து ஆறு தூய்மை பணியாளர்களுக்கு கேள்வி எழுப்புங்கள் நியாயம் எழுப்புங்கள் தனியாருக்கு அனுப்பக்கூடாது

மனு போக போமாட்டோம் நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க நாளைக்கு வர வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம் மனு கொடுக்கோம் காத்திரிகை போராட்டம் நடத்தோன்னு சொல்லி உட்காந்துருக்கோம் எல்லா வார்டுகள்லேயும் முப்பதுக்கு மேற்பட்ட முப்பது வார்டுகளில் இன்றைக்கி தொழிலாளிங்க அஞ்சு ஆறு மண்டலத்தில் சேர்ந்தவங்க உட்காந்துருக்காங்க இந்த நேரத்தில் சட்டமன்றம் கூடுது இன்றைக்கி துவங்கியிருக்கு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் மண்டலம் ஐந்து ஆறு சார்பாக உடைப்புரிமை சார்பாக வேண்டுகோளை முன்வைக்கிறோம் இந்த சமூகத்துக்காக உயிரை முன்னிறுத்தி போராடிய உயிரை பணம் வைத்து மக்களை காப்பாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு கேள்வி எழுப்புங்கள் நியாயம் எழுப்புங்கள் தனியாருக்கு அனுப்ப கூடாது அனுப்புவது சனாதன தர்மத்தோடு சம்பந்தப்பட்டது இந்த தொழிலாளருக்கு மீண்டும் இங்கே வேலை கொடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி அவர் வாக்குறுதி அவர் அடித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் கேள்வி எழுப்புங்கள் இந்த ஜனங்களை கேள்வி எழுப்புங்க உழைக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காக அருந்ததி திராவிட பெண்களுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி தலைவர்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் சட்டமன்றத்தை கேள்வி எழுப்பணும் நாங்கள் வேண்டுகொள்ள முன்வைக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு அந்த தொழிலாளியை நசுக்கி ஒரு மனுக்கு கூட அனுமதி இல்லை இன்னைக்கு கார்ப்பரேஷனுக்குள்ளே காலை வைக்க முடியல கமிஷனர் குமரகுருக்கு அவங்க வந்து மனு கொடுக்கக்கூடாதுன்னு வெளியே தள்ளுங்கன்றாரு இன்றைக்கி மேயரை பார்க்க போயிருக்காங்க எல்லா இடத்துலையும் பார்க்க போயிருக்காங்க போலீஸ் அச்சுறுத்துறாங்க நீங்கள் இந்த வார்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா எல்லா வார்ட்லேயும் வேலை செஞ்சவங்க கொரோனா நேரத்துலேருந்து எல்லா நேரத்தையும் வேலை செஞ்சவங்க இன்றைக்கி அவங்களை தூக்கி குப்பையை வைசிற மாதிரி தூக்கி அடிக்கணும்னு சொல்லி நீங்கள் எந்த இடத்துலையும் அனுமதி இல்லைன்னு இருக்காங்க தொழிலாளி கைது செய்வதற்கு கைதாக தயாராக இருக்காங்க இன்றைக்கி வந்து நேற்றைய தினம் தொழில் தீர்ப்பாயத்தில் கார்ப்பரேஷனுடைய கமிஷனருக்கு மண்டல அலுவலருக்கு மூவாயிரம் ரூபாய் காசு போட்டிருக்காங்க அவராக இருக்கும் கேஸில் பதில் போடலை நாங்கள் தனியார் மையத்துக்கு எதிராக பணியந்திரம் கொடுக்கணும்னு வழக்கு போட்டுருந்தோம் அந்த வழக்கு நேற்று வந்துச்சு ஆனால் கவுண்டருக்கு வாய்தா வாங்கினாங்க கமிஷனர் தொழில் தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதி மாண்பு நீதிபதி முனைவர் பி முருகன் அவர்கள் மூவாயிரரூபா காஸ்ட்டு நீ கவுண்டரு போடாத காஸ்ட்டுன்னு சொல்லி வழக்கை இருபத்தி ஏழாம் தேதி தள்ளி வச்சுக்காங்க அங்கேயும் கேஸ் நடத்த ரெடி இல்லை நீதிபதிகள் இன்னைக்கு இன்றைக்கி இந்த கார்பரேஷனுடைய கமிஷனரு மண்டல தலைவர் தமிழ்நாடு அரசாங்கம் போட்டியும் கேஸ் நடத்த ரெடியாக இருக்க மாட்டேன்றாங்க அங்கே வந்து நடத்துகிறேன் இவங்க கோரிக்கை செவி சாக்கிறது ரெடியாக இருக்க மாட்டேன்றாங்க இன்றைக்கி அவங்க எங்கேயும் வரக்கூடாது நீங்கள் கோர்ட்டில் வந்து போராடுத உணவது வந்து போராடாத வார்டுக்கு வராத நீ எங்கேயும் வராத வீட்டுக்குள்ளே போ இல்லை எங்கேயோ ஓய்ஞ்சி போ தூய் தொடர்ந்து அச்சுறுத்தி மிரட்டி வருகிறது காவல்துறை வீட்டில் போய் மிரட்டி வர்றாங்க நீ போராட கூடாதுன்னு சொல்றாங்க நீங்க அப்போ இருந்தா வேலை என்ன மக்களுக்கு பாதுகாப்பது தூய்மை பணியார் மிரட்டவா தூய்மை தான் சமூக நீ சமூக நீ சமத்துவ அரசு பேசுகிறீங்களா மாண்பு முதல்வர் அவர்கள் ஒரு விழா வைக்கிறாங்க அந்த விழா நிகழ்ச்சியில் ஒருத்தர் சொல்றாரு எங்க அம்மா வந்து துப்புரவு பணியாளராக இருந்தாங்க உடனே அவர் கரெக்ட் பண்ணி நிறுத்துங்க நீங்க வந்து துப்புரவு பணியாளர் சொல்லாதீங்க தூய்மை பணியா வாசிங்க வார்த்தையில் இருக்கா சரி தூய்மை பண்ணியால் கொடுத்தீங்க வரவேற்கிறோம் வேறு ஆனால் தூய்மைப்பனால் நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும் நீங்கள் வந்து டிவியில் சொல்கிறதோ மற்ற சொல்கிறதோ அவங்க வாழ்க்கை தூய்மையாகிடுது அவங்களோட வாழ்க்கையில் எல்லா அடிப்படை வசதிகளும் உயராது நீங்கள் அந்த தொழிலேருந்து உண்மையாகவே அப்புறப்படுத்தினா அவன் பணிகளுடன் கொடுத்து அவன் இன்னைக்கு சமவெளிக்கு சமூகம் கொடுத்து நீங்கள் பரமத்துறையில் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் சம்பாதிக்கிறான்னாலும் அவன் ஃபுல்லாக டாக்டர் படிப்பான் இன்ஜினியர் படிப்பான் மற்றது மேலே போவான் நீங்கள் அதை தூக்கி ராம்கில்லத்துக்கு போய் உட்காரு தனியார் லாபம் சம்பாதிக்க ஊழல் பண கொள்ளையடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்கிற வேலை யார ஒத்தடிமைகளாக இந்த உழைக்கும் மக்களை ஜனங்களை யார் கேள்வி கேட்பாங்கன்ற எண்ணத்தோட திரும்பி அடமான வைக்கிறது ஏன் முதலமைச்சர் இது இன்னைக்கு இதை பற்றி பேச மாட்டேன்ற எங்களோட தேவை இன்னொன்று ஒன்று சொல்றாங்க டிஃபன் அறிவிச்சிட்டாரு பதினாலாம் தேதி காலை உணவு போட அறிவிச்சாங்க இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் நடக்கும்போது மூணு வேலை உணவு கொடுப்போம்னு அறிவிச்சாங்க இன்னைக்கு வரைக்கும் டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க பதினாலாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க கைது செஞ்சு அடித்து அரஸ்ட் பண்ண நாள் ரிலீஸ் பண்ணது பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு அளிக்கப்படும் சென்னை மாநகராட்சியில் தொழில் அளிக்கும் அறிவிச்சார் அதற்கு பிறகு ஒரு மாதம் மாதிரி உழைப்பாளர் சிலர் போய் போராடுனாங்க மூணு வேலை உணவும் சென்னை மாநகராட்சியில் அளிக்கப்படும் அறிவிச்சார் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே காலை உணவு போடலை மூணு வேலை சாப்பாடும் போடலை முப்பதாயிரம் பேருக்கு வீடுன்னு சொன்னாங்க அதுவும் தரல இவங்களோட வாக்குறுதி எல்லாமே காற்றுல பறக்க விடக்கூடிய விஷயமா இருக்குது எதுவுமே நீங்கள் டிஃபன் போடுறேன்னு சொன்னீங்க இத்தனை நாள் ஏன் போடல யார் கேக்குறது அப்போ என்ன வேணா சொல்லுவீங்க இந்த ஜனங்கிட்ட நீங்கள் போராட்டம் நீர்த்து போகணும்னா அவங்க ஒன்று கேள்வி கூடாதுன்னா வீடு தருவீங்க காசு தருவேன்னு சொல்லுவீங்க என்ன வேணா வாக்குறுதி கொடுப்பீங்க டிஃபன் போடுவேன்னு சொன்னீங்க யாருமே செய்யலை நீங்கள் ரூபாய் வந்து குழந்தபட்ச சம்பளம் ரெண்டு மண்டலத்தை கொடுக்க கொடுக்குறாங்க பாக்கிலையும் கொடுக்கப்போ இதுவும் அறிவிப்பு தான்

அப்ப இது இது என்ன சமூக நீதி சமத்துவ அரசு உங்களுக்கு சனாதார தர்மத்தை பத்தி பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கா நாங்க கேள்வி சனாதன தர்மத்தை பத்தி பேசுறவங்களுக்கு கீழே இருக்கணும் கீழே இருக்கும் மேலே இருக்க மேலே இருக்கக்கூடாது பணியாளர் சொல்றதை மாத்திரீங்க வார்த்தையை மாத்தி தூய்மை பணியாளர் சொல்லு சரி தூய்மை பணியாளர் சொல்லிட்டா மட்டும் போதுமா அவங்களோட வாழ்க்கையா இருப்பாங்க போய் போய் கேஸ் நடத்திய அங்கேயும் வாய்தான் அங்கேயும் கேஸ் நடத்துறது கூட உங்களுக்கு தெரியலையா தொழில் தகராறு சட்டம் முப்பத்தொன்னு ஜெயில சொல்லுது தொழில் தகராறு சட்டம் ஒருத்தர் அனுமதி கோர்ட்ல அரசாங்க சிறை தண்டனை இருக்குன்னு சொல்லு சட்டம் ஆனால் அவர் ஜெயிலில் வைக்கலையே அவங்க நடமாடுறாங்களே கார்பரேஷன் மனு கொடுக்கணும் நீ முப்பது வார்ட்லயும் உட்காந்துருக்காங்க அடுத்து தொழிலாளிக்கு சும்மா இருக்க போடுற எல்லா எம்எல்ஏ எம்எல்ஏ அலுவலாம் எம்எல்ஏ வீடு போய் மனு கொடுக்க போறாங்க இந்த அஞ்சு மண்டலத்துக்கு இந்த ரெண்டு மண்டலத்துக்கு மொத்தம் ஏழு எம்எல்ஏ தொகுதி வருது போகிறாங்க பெண் தூய்மை பணியாளர் போகிறாங்க முதல்வர் துணை முதல்வர் அவங்களையும் பார்க்க போகிறாங்க சட்டமன்றம் முன்வைங்க நடத்த போகிறாங்க போராட்டம் நடத்த போகிறாங்க எங்கேயும் எங்கேயும் பின்னாடி போற நீங்கள் என்ன மின் நீ போனால் ஜெயிலில் வைப்பீங்க போய் கேஸ் பேசுவீங்க அவதூறு பருப்பீங்க போய் சொல்லுவீங்க முடக்கணும்னு பார்ப்பீங்க இது நடக்காது தூய்மை பணியாளர் போராட்டம் வலுவா நியாயமாக நடக்கும் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இந்த போராட்டங்களில் காவல்துறை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீதான குற்றங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கேள்வி கேட்க ஆதியற்ற கூட்டமாக திரும்பி பணியாக ஆக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் யாரும் கேட்கக்கூடாது எங்களோட வேண்டுகோள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்களை உங்களுக்குலாம் வந்து தொழிலாளி மீது பற்று இருக்கு அப்படின்னா நீங்கள் கேள்வி எழுப்புங்க அவங்களுக்கு குரல் கொடுங்க எந்த வேறுபாடுலாம் குரல் கொடுங்க எதிர்க்கட்சி சேர்ந்தவங்களை சரியான ஒரு ஜனதா என்னடிக்குன்னா நீங்களும் குரல் கொடுங்க நடமேல கேள்வி எழுப்புங்க அவங்களோட வேலையை அவங்களுக்கு வாங்கிட்டாங்க மக்களுக்காக தூய்மை பண்ணிங்க அவங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டம் நடத்தப்படும் தோய்வின்றி சோய்வின்றி இன்னைக்கு சென்னை மாநகராட்சியுடைய சனாதன கொள்கைக்கு எதிரான போராட்டம் தொடரும் தீண்டாமை சிந்தனைக்கு எதிரான போராட்டம் நடக்கும் தொடர் போராட்டங்கள் அறிவிப்பாக நடத்தும் இன்னைக்கு முப்பது வார்ட்லேயும் உட்காந்துருக்காங்க கைது போராட்டம் கைதான போராடுவாங்க யாரும் கைதாக சோர்வடைஞ்சு அடுத்த நாளே வரப்படும் பொய் கேசா போட்டுருக்காங்க மனு கொடுக்க போறாங்க மனு கொடுக்கறது அனுமதி இல்லை வழக்கு போட்டு எல்லா வீட்லயும் மெசேஜ் அனுப்புறாங்க உங்க மேல எல்லாம் வழக்கு போட்டாச்சு அப்படி வீட்டுக்கு பயமுத்தருக்கு மெசேஜ் அனுப்புறாங்க என்ன மனு கொடுக்க வந்தே தப்பா இந்த நாட்டுல மனு கொடுக்க கூட தூய்மை பணியாளர் ஒண்ணு இல்லையா எத்தனை இருபதுக்கு மேற்பட்ட பொய் வழக்கு ஒரு வழக்கு உண்மை இல்ல கார்பரேஷன் கமிஷன் சட்டத்தின் மீது அவர் மேல வழக்கு இல்லை இந்த கேள்வி கேட்கற நாதி இல்ல தூய்மை பணியாளர்கள் இந்த எண்ணத்தோட நடக்கிறாங்க இந்த எண்ணத்துக்கு வந்து இடம் கொடுக்க கூடாது நீங்க தீண்டாமை எண்ணத்தோட சனாதன திட்டத்தோட நீங்க இருக்கீங்கன்னா அதற்கு எதிரான தொடர் போராட்டங்கள் மக்கள் தொடர்ந்து நடத்துவார்கள்